விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் John Deere tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமே வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆலும் செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டரோட பிராண்டு பார்க்கும்போது ஜாண்டியருங்க. ஜாண்டியரில் என்ன மாடல்னால் 5310 மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்னு பார்க்கும்போது 2016 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டரில் உங்களுக்கு எஸ்டாப்டிங் டாப்பு பம்பர் இருக்குங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டிராக்டரில் டயர் கண்டிஷன் பார்க்கும்போது 4 டயர் ஒரிஜினல் டயருங்க. ஆவரேஜாக 30 to 40% மேலே இருக்குங்க. டிராக்டரில் உங்களுக்கு எந்த இடத்துலையும் கம்ப்ளைண்ட் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கிற கண்டிஷன் அப்படியே சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டரில் உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்கும்போது டோல் கிளச் ஆப்ஷனுங்க, பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்குங்க. அதே மாதிரி ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 55 ஹெச்பி கேட்டகரிங்க. இந்த டிராக்டர் லோடர் செட் பண்ணுறதுக்கு நல்லா சூட்டபுளாக இருக்கும். டிராக்டர் இருக்கிற கண்டிஷனை சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் இருக்குங்க.
இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 5,15,000 கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வாங்க, ரேட்டை அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர், ஓனருடைய நம்பர் கொடுத்துருங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.